தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
கோவையில் நடந்த இயற்கை வேளாண்மை மாநாட்டில் பிரதமர் மோடி ஆற்றிய உரை நாடு முழுவதும் விவசாயிகள் மத்தியில் விறுவிறுப்பாக விவாதிக்கப்படுகிறது. விவசாயத்தில் அவருக்கு அனுபவம் இல்லை என்றாலும் அந்த தொழில் மீது அவருக்கு இருக்கும் அக்கறையையும் நிபுணர்கள் மூலமாக அவர் கேட்டு தெரிந்து கொண்ட உண்மைகளையும் கோவை பேச்சு பிரதிபலிப்பதாக விவசாய தலைவர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக தமிழக விவசாயிகளுக்கு அவர் விடுத்த வேண்டுகோள் பலரையும் கவர்ந்திருக்கிறது. பிரதமர் மோடி உரையின் முக்கியமான பகுதிகளை இங்கே பார்ப்போம். இயற்கை விவசாயம் என் இதயத்துக்கு நெருக்கமானது. இங்கு பல அரங்குகளை சுற்றி பார்த்தேன். மெக்கானிக்கல் என்ஜினியரிங்கில் முனைவர் பட்டம் பெற்றவரும் இஸ்ரோவில் சந்திரயான் திட்டத்தில் பணிபுரிந்தவரும் அந்தந்த வேலைகளை விட்டுவிட்டு விவசாயத்துக்கு வந்துள்ளனர். இவர்களின் பணி ஊக்கமளிக்கிறது. இந்த மாநாட்டுக்கு நான் வராமல் போயிருந்தால் பல விஷயங்கள் எனக்கு தெரியாமல் போயிருக்கும். வரும் ஆண்டுகளில் நமது வேளாண் துறையில் பல மாறுதல்கள் வர இருக்கிறது. உலகளாவிய இயற்கை விவசாயத்தின் மையப்புள்ளியாக மாறும் பாதையில் நம் நாடு பயணிக்க துவங்கியிருக்கிறது. நமது பல்லுயிர் சூழல் புதிய வடிவத்தை பெறுகிறது. இளைஞர்களும் விவசாயத்தை நவீனமானதாக பார்க்க தொடங்கியுள்ளனர். இதனால் கிராமங்களின் பொருளாதாரம் செழிக்கப் போகிறது. இயற்கை வேளாண்மையை பரவலாக்குவது இன்றைய தேவை. ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகளின் அதிக பயன்பாடு காரணமாக மண்வளம் குறைகிறது, செலவினமும் அதிகரிக்கிறது. இதற்கான தீர்வு பயிர்களின் பன்முகத்தன்மை மற்றும் இயற்கை வேளாண்மை மட்டுமே. மண்வளம் பொருட்டும் பயிர்களின் ஊட்டச்சத்தின் நீள் உயிர்ப்பின் பொருட்டும் இயற்கை வேளாண் பாதையில் நாம் முன்னேறியே ஆக வேண்டும். அப்போதுதான் வரும் தலைமுறைக்கு நமது உயிரி பன்முகத்தன்மையை பாதுகாத்து அளிக்க முடியும். இயற்கை வேளாண்மையானது சூழல் மாற்றம், பருவநிலை மாற்றங்களை எதிர்கொள்ள நமக்கு பேருதவியாக மண்வளத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. தீங்கு விளைவிக்கும் வேதிப்பொருட்களில் இருந்து மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள உதவுகிறது. தமிழகத்தில் முப்பத்தைந்தாயிரம் ஹெக்டேர் நிலத்தில் இயற்கை வேளாண்மை நடக்கிறது. தென்னிந்திய விவசாயிகள் இயற்கை வழி வேளாண்மையின் பாரம்பரியங்களான பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், பீஜாமிர்தம் போன்றவற்றை நிரந்தரமாக உள்வாங்கிக் கொண்டிருப்பது பெரிய விஷயம். அதோடு சிறுதானிய சாகுபடியையும் இணைக்க வேண்டும் என்பதே என் ஆசை. தமிழகத்தில் முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் நிவேதனமாக படைக்கிறோம். தமிழகத்தில் கம்பு, சாமை, கேரளா, கர்நாடகாவில் ராகி, தெலுங்கு மக்களிடம் சப்ஜா, ஜொன்னா ஆகியவை பல தலைமுறைகளாக நம் உணவு பழக்கம்.
நமது இந்த சூப்பர் உணவானது உலக சந்தைக்கு சென்று சேர வேண்டும். அதற்கு இயற்கை வேளாண்மை, ரசாயனமற்ற வேளாண்மை பெரும் பங்காற்றும். ஒற்றை பயிருக்கு பதிலாக பல்வகை பயிறு வேளாண்மை செய்ய வேண்டும் என்பது என் விருப்பம். கேரளாவிலும் கர்நாடகத்திலும் மலைப்பகுதிகளில் பல்லடுக்கு வேளாண்மை செய்யப்படுகிறது. ஒரே வயலில் தென்னை, பாக்கு, பழமரங்கள் இருக்கும். ஊடுபயிராக மசாலா பொருட்கள், மிளகு போன்றவை பயிர் செய்யப்படுகின்றன. சிறிய இடத்தில் இத்தனை பயிர்களை விளைவிக்க முடியும் என்பதுதான் இயற்கை வேளாண்மையின் சிறப்பு. இந்த வேளாண் மாதிரியை இந்தியா முழுக்க கொண்டு செல்ல விரும்புகிறோம். தென்னிந்தியா விவசாயத்தின் வாழும் பல்கலைக்கழகமாக விளங்கி வருகிறது. உலகின் மிக பழமையான, இன்றும் செயல்பட்டு வரும் அணைகள் இங்கே இருக்கின்றன. பதிமூன்றாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட காளிங்கராயன் கால்வாய் ஒரு உதாரணம். பழமையான தமிழக கோயில்களில் உள்ள நீர் சேகரிப்பு முறைகள், குளங்கள், நீர்நிலைகள் முன்மாதிரியாக விளங்குகின்றன. இந்த மண்ணில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அறிவியல் பூர்வமாக நீர் பொறியியல் மேலாண்மை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் உலகிலேயே இயற்கை வேளாண்மைக்கு தலைமை ஏற்பது இந்த நிலப்பகுதிதான் என்று அடித்து சொல்லலாம். தமிழக விவசாய பிரதிநிதிகளாக கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளான நீங்கள் அனைவரும் ஒரு ஏக்கர் ஒரு பருவம் என்பதில் இருந்து தொடங்குங்கள். அதாவது ஒரு பருவத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தில் இயற்கை விவசாயம் செய்ய தொடங்குங்கள். அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும் பயன்களை பொறுத்து இயற்கை விவசாயத்தை விரிவாக்கம் செய்யுங்கள். இயற்கை விவசாயத்தை வேளாண் பாடத்திட்டத்தில் முக்கியமான அங்கமாக்குங்கள். கிராமங்களுக்கு சென்று வயல்களை உங்களின் பரிசோதனை கூடங்களாக மாற்றுங்கள் என அறிவியலாளர்கள், ஆராய்ச்சி நிறுவனங்களை கேட்டுக்கொள்கிறேன். இயற்கை விவசாயத்தை அறிவியல் சார்ந்த இயக்கமாக ஆக்க வேண்டும். இந்த இயக்கத்தில் மாநில அரசுகள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர் மன்றங்களின் பங்களிப்பு மகத்தானது. சில ஆண்டுகளில் பத்தாயிரம் உற்பத்தியாளர் அமைப்புகள் உருவாகியிருக்கின்றன. அவற்றின் உதவியோடு சிறு குழுக்களை உருவாக்கியிருக்கிறோம். இவர்களுக்கு சுத்திகரித்தல், பதப்படுத்துதல், சிப்பமிடல் போன்ற வசதிகளை செய்து தர வேண்டும். மின்னணு சந்தை, இணையவழி சந்தையில் நேரடியாக இணைக்க வேண்டும். இதன் வாயிலாக இயற்கை விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். நமது விவசாயிகளின் பாரம்பரியமான ஞானம், அறிவியலின் பலம், அரசு ஆதரவு ஆகிய மூன்றும் இணையும் போது விவசாயிகள் வளம் பெறுவார்கள், தன்னிறைவு அடைவார்கள். பூமி தாயும் ஆரோக்கியமாக இருப்பாள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த மாநாடு தேசத்தின் இயற்கை வேளாண்மைக்கு புதிய திசையை காட்டும். கோவை மாநாட்டில் பிறக்கும் புதிய கருத்துகள், எண்ணங்கள் மூலமாக புதிய தீர்வுகள் பிறக்கும். அந்த நம்பிக்கையோடு தமிழக விவசாயிகளுக்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு பிரதமர் மோடி பேசினார்.